அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நற்குணமும் நன்னடைத்தும் நன்னட நன்னடத்தையும் உடைய முஸ்லீம்களிடம் எப்பொழுதாவது தவறுகள் பிழைகள் நிகழ்ந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நற்குணமும் நன்னடத்தையும் உடைய முஸ்லீம்களிடம் எப்போதாவது தவறுகள் பிழைகள் நிகழ்ந்தால் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அது என்னன்றதை பார்ப்போம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், நற்குணமும் நன்னடத்தையும் உடைய முஸ்லிம்களிடம் எப்போதாவது தவறுகள் பிழைகள் நிகழ்ந்தால் அவற்றை மன்னித்து விடுங்கள், அவற்றை மன்னித்து விடுங்கள். இறை வரம்புகளை மீறிய செயல்களை தவிர, இறை வரம்புகளை மீறிய செயலை தவிர மற்ற சின்ன சின்ன தவறுகளை நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப நான் சொல்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நற்குணமும் நன்னடத்தையும் உடைய முஸ்லிம்களிடம் எப்போதாவது தவறுகள் பிழைகள் நிகழ்ந்தால் அவற்றை மன்னித்து விடுங்கள், இறை வரம்புகளை மீறிய செயலை தவிர. இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் யாருன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அபூதாவூத் என்ற நூல் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு விளக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு மனிதர் நல்லவராகவும் இறையச்சமுடையவராகவும் விளங்குகின்றார், இறைவனுக்கு மாறு செய்வதில்லை எனில் அத்தகைய மனிதர் எப்போதாவது தவறிப்போய் ஒரு பாவத்தில் வீழ்ந்துவிட்டால் அதன் காரணத்தால் அவரை உங்கள் மதிப்பான பார்வையிலிருந்து வீழ்த்தி விடாதீர்கள். அவரை உங்கள் மதிப்பான பார்வையிலிருந்து வீழ்த்தி விடாதீர்கள். அவரை கண்ணியக்குறைவாக நடத்தாதீர்கள். அவருடைய அத்தவறை பரப்பி கொண்டு திரியாதீர்கள். மாறாக அவரை மன்னித்து விடுங்கள். அவர் ஷரியத்தில் தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அது மன்னிக்கப்பட மாட்டார். அதாவது எடுத்துக்காட்டாக விபச்சாரம், திருட்டு போன்ற பாவங்கள், இது மாதிரி பெரிய பாவங்கள் செஞ்சிட்டா அது மன்னிக்கப்பட மாட்டாது. மற்றபடி சாதாரண ஒரு சின்ன தவறை செஞ்சிட்டாருன்னா உடனே அவரை வந்து ஏளனப்படுத்தி அதை அதை பிரபலப்படுத்தி அவரை வந்து இழிவுபடுத்துகிற வேலையோ அல்லது அவரை ஏதோ ஒரு வகையில் தண்டிக்கிற வேலையோ அவருக்கு துன்பம் தர்ற வேலையோ அதில் ஈடுபட்டுறக்கூடாது. அவரை மன்னித்து விடுங்கள்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதர் நல்லவராகவும் இறையச்சமுடையவராகவும் விளங்குகின்றார், இறைவனுக்கு மாறு செய்வதில்லை எனில் அத்தகைய மனிதர் எப்பொழுதாவது தவறிப்போய் ஒரு பாவத்தில் விழுந்துவிட்டால் அதன் காரணத்தால் அவரை உங்கள் மதிப்பான பார்வையிலிருந்து வீழ்த்தி விடாதீர்கள். அவரை கண்ணியக்குறைவாக நடத்தாதீர்கள். அவருடைய அந்த தவறை பரப்பி கொண்டு திரியாதீர்கள். மாறாக அவரை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. நூல் அபூதாவூத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.